அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, புதிய குட் நியூஸ். இனி ரேஷன் கடையில் இதுவும் கிடைக்கும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி NPH, PHH மற்றும் AAY ration அட்டைக்கு என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள், இனி வரக்கூடிய நாட்களில் ரேஷன் கடைகளில் என்னென்ன விற்பனை செய்ய போகிறாங்க எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக ரேஷன் கடைகளில் பல இலவச பொருட்களும் பல பொருட்கள் விலை மலிவாக கொடுக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் கூடுதலாக ஒரு சில பொருட்கள் விநியோகம் செய்ய வேண்டி கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்டிருக்காங்க. அதாவது ரேஷன் கடைகளில் பாமாயில் விற்பனை செய்யப்பட்டு வராங்க. அந்த பாமாயில் விற்பனை செய்வதை தவிர்த்து ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விரைவில் விற்பனை செய்யப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்புகள் ஒன்று கொடுக்கப்பட்டார்கள். அதாவது ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்வதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டார்கள். அதுவும் விலை மலிவாக ரேஷன் கடைகளில் விரைவில் இந்த திட்டம் கொண்டுவரப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்து காத்திருக்கும் நபர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு. அதாவது புதிதாக ரேஷன் கார்டு விண்ணப்பித்த நபர்கள் எப்போது அந்த விண்ணப்பங்களை மீண்டும் விண்ணப்பிக்கலாம், இல்லை அந்த விண்ணப்பங்கள் மீண்டும் ரேஷன் அட்டை புதிய ரேஷன் அட்டைக்கு வருவது எப்போது அப்படின்னா வரும் ஏப்ரல் மாதங்களில் புதிய ரேஷன் கார்டு அச்சடிக்கும் பணி ஆரம்பிக்க உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதாவது நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள காரணத்தினால் ரேஷன் கார்டு அச்சடிக்கும் பணி நிறுத்தம் செய்யப்பட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் மீண்டும் அச்சடிக்க தொடங்கியிருக்காங்க. அதாவது ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் மீண்டும் நீங்கள் விண்ணப்பித்து புதிய ரேஷன் கார்டு பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டார்கள். அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் மசூர் பருப்பையும் விநியோகம் செய்ய வேண்டும் என நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு பற்றி தற்போது பார்க்கலாம். பொது விநியோக திட்டத்தின் கீழ் மசூர் பருப்பையும் விநியோகிக்க கோரி விண்ணப்பத்தை பரிசீலித்து 8 வாரங்களில் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என தற்போது தமிழக கூட்டுறவு மற்றும் உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூடுதல் செயலாளருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டார்கள். அதாவது இப்போ நம்மளுக்கு ரேஷன் கடைகளில் பருப்பு விநியோகம் செய்யப்படுறாங்க. கூடுதலாக மசூர் பருப்பையும் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய கோரிக்கை ஒன்று சென்னை உயர்நீதிமன்றம் கொடுக்கப்பட்டார்கள். அதுவும் 8 வாரங்களுக்குள்ள தீர்ப்பு கொடுக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.